வந்து மட்டக்களப்பு கழுதாவில் மில்லி குளத்துக்குள்ள கிடக்கிற பெரிய முதலா இந்த முதலை. அப்போ இவரை பார்த்தோன்னே நாங்கள் எப்பயாவது ஒரு நாளைக்கு வெளியில் எடுத்து வீடியோ எடுக்கணும்னு சொல்லி நிறைய நாள் ட்ரை பண்ணாங்க. இன்றைய நாள் வெளியில் வந்தீங்க. இதை சைஸை பாருங்கட்டம்மா, பார்த்தாலே பயமாக கிடக்கு. அப்படி இதில் நீளத்தை பார்த்தா அப்படி ஒரு பதினாலு அடி கூட தான் இருக்கும். ஆனால் இதை பார்த்து வந்து யாரும் ட்ரை பண்ணாதுங்க. ஒரு ஆபத்தான ஒரு வேலை. தருணம் தப்புனா மரணம் வந்த நிலையில் நிற்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ நாங்கள் எப்படி எடுத்தேன்னு சொல்லி, எப்படி வேறு வெளியில் வர வச்சான்னு சொல்லி நாங்கள் பின்னுக்கு வந்து ஆட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு என்ன பயம் அப்படின்னா, என்னோட வந்தவனெல்லாம் அந்த முதல்ல கரைக்கு வந்தோடனே எங்கால பக்கத்தால் ஓடுறான்னு சொல்லி எனக்கு தெரியுது இல்லை. இருந்தாலும் இந்த குளத்துகளுக்கு வந்து இந்த கழுதால குளத்துக்கு இறங்கி மீன் பிடிக்கிற வேலையை ஆரம்பிச்சிடாதீங்க. ஏன்னா சின்ன முதல்ல இல்லை, பயங்கரமான முதலையாக இருக்கு. கிட்ட கொஞ்சம் போய் பார்ப்போம் என்ன செய்ய போகிறாருன்னு சொல்லி. ஓகே,
பார்த்துக்கொள்ளுங்க, நாய் சவுண்டை போட்டுத்தான் நாங்கள் முதலே பிடிக்க போறோம். இது வந்து நடக்கிற இடம் வந்து சேமர் கட்டு கழுதாவல.
எதில் வைக்க போகிறோம்டா பாருங்க, இந்த மரத்தில் நாங்கள் இப்படி வைக்க போகிறோம் கிட்ட. அப்போ இந்த வரி வரமாண்டா முதல்ல நம்மளை ஃபோனையும் கொண்டு போயிடும். வச்சுட்டையும் சரி பார்ப்போம், முதல்ல வந்தால் காட்டுவான்.